Hey guys, welcome to my channel. Yes, இந்த Toyota Hiace Dolphin super cool van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, அதோட இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். விலையும் கொஞ்சம் பரவாயில்லை. வீடியோ வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் ப்ரைஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் மறக்காமல் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள்கிட்டையும் வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது. அது என்னுடைய யூடியூப் மற்றும் டிக்டாக், ஃபேஸ்புக்கில் போட்டு சேல்ஸ் பண்ணணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே என்னுடைய யூடியூப் பேஜ் போங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாவே போதும், டிரெக்டாக என்னோட கதைச்சு உங்களோட வாகனங்களை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். வாங்க இந்த வாகனம் பற்றிய ஃபுல் வீடியோக்களை பண்ணுங்க போகலாம். Okay guys, welcome back to my channel. கரெக்டாக இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு அந்த வருஷமே ஆயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டு நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பொடி மற்றும் பீலி எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினலாகவே வேனோட வந்த பீலி பொடி அப்படியே இருக்குது. எந்த விதமான பார்ட்ஸும் பெருசாக மாற்றப்படாமல் தான் இருக்குது. இதோட இன்ஜின் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ எல் இதோட இன்ஜின் மாடல். உள்ள சீட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடிட்டபிள் சீட்ஸ் வசதி உள்ளே இருக்குது. வேறு லெவல் நீட்டாக சீட்ஸ் இருக்குது. இன்டீரியர் வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பெரிய ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு டீசெண்டான லுக் கொடுக்குற மாதிரியும் ஒரு நீட்டாகவும் உள்ளே இருக்குது. அதுபோல் ரூஃப், டேஷ்போர்ட், ஸ்டேரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்சுகள் இல்லாமல் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இந்த வேன் விற்பனைக்காக இருக்குது. வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிவளம் பார்த்தீங்கன்னா நல்ல க்ளீன், அப்புறம் நல்ல டீசென்ட் கலரில் வேறு இருக்குது. நீங்கள் ஹோம் யூஸ்டோ அல்லது உங்களோட பிஸ்னஸ்க்காகவோ பர்சனலாகவோ எடுக்கணுன்னா கூட இந்த கலர் உங்களுக்கு ஓகே ஆகும். ஓகே, இது எலோவில் எல்லாமே இருக்குது. அப்புறம் உங்களுக்கு வெளி வளத்தில் எந்த விதமான டேமேஜ்களும் ஸ்க்ராட்ச்களும் இல்லாமல் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறவங்க இந்த வேனுக்கு சொன்ன ப்ரைஸ் தான் சொல்ல போகிறேன். இது அவங்க ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் அதை விட குறைச்சி தருவாங்க. லீசிங் வசதியும் இப்போ ஒன் ஹவர்லேயே எல்லாம் செய்து கொடுக்குறாங்க. அப்போ அது நோ இஷ்யூ. ஓகே, இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி ரெண்டு லட்சம், செவன்டி டூ லேக்ஸ் இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. சீரியஸாகவே நீங்கள் ஜெனூன் பையர்ஸ் இப்படி ஒரு வேன் தேடி கொண்டிருக்கிறீங்க, இந்த மாடல் வேன் வேணும், இந்த ப்ரைஸுக்கு வேணும் நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு உடனடியாக நான் கண்டாக்ட் நம்பர் தாரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நான் சொன்னதை விட அதிகமாக அவங்ககிட்ட கேட்டு இந்த வேனை பற்றி அதிகமாக நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். கேட்டு வேன் ஓகேன்னு சொன்னால் நேராக போய் பார்த்து நீங்கள் வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் இப்போ புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆனாலும் எல்லாம் கோடிகள்லேயே போகிறாங்க. லட்சம் மட்டும் இல்லாமல் எல்லாம் கோடிக்கு மேலேயே போய் கொண்டிருக்கும் போது இப்படி லட்சங்கள் வர்ற வாகனங்களை நாங்கள் போய் சொன்ன ப்ரைஸ் இல்லாமல் சில லட்சங்கள் குறைக்கலாம். உண்மையாகவே ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு போய் பார்த்து நீங்கள் காட்டி இன்ஜின்லேருந்து எல்லாத்தையுமே காட்டி அவன் மெக்கானிக் ஓகே பண்ண அப்புறம் ஒரு ப்ரைஸ் மதிப்பான். மதித்து ஓகேன்னு சொன்னால் நீங்கள் வேன் ஓனரோட காய்ச்சிட்டு அதை நீங்கள் குறைச்சி எடுக்க பார்க்கலாம். என்னை பொறுத்த இதுதான் வளமையாக நடந்து கொண்டிருக்குது. அப்படி புதுசாக வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு நினைக்கிற நீங்கள் ஒரு மெக்கானிக்கோட போய் பாவிச்ச வாகனங்களை எடுக்க பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இருக்கா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்படி வாகனங்கள் சம்மந்தமாக வீடியோ வேணும்னு சொன்னாக்கா ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்தா இப்போ இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.